அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, நண்பர்களே, பாருங்கள், இது சுவிஸ் நாட்டில் பாய்ந்து வரும் ரைன் ரிவருடைய அந்த ரிவர் ஃபால். அதனை Rhine Falls என்று அழைப்பார்கள். மொன்ஸ்டர் போல பாய்ந்து வரும் இந்த தண்ணீரை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கண்முன் வருவது பத்து நாளைக்கு முன்பு நம் நாட்டில் பெய்த கனமழையால் பாய்ந்த வெள்ளப்பெருக்கால் கொத்மலையிலும் விக்டோரியாவிலும் பயங்கரமாக பாய்ந்தோடிய அந்த வெள்ளப்பெருக்கு தான் உங்கள் கண்முன் தோன்றும். இந்த சுவிஸ் நாட்டில் பாய்ந்து வருவதும் ஒரு பயங்கரமான தண்ணீர் வெள்ளப்பெருக்கு தான். அங்கே இலங்கையில் பாய்ந்து வந்ததும் அந்த டேம்களினூடாக வந்த அந்த பிரம்மாண்டமான தண்ணீர் பெருக்கு தான். என்றாலும் இவை இரண்டுக்கும் வித்தியாசம் என்ன? இங்கே அந்த மக்கள் வெள்ளப்பெருக்கு போல பல மடங்கு ஒவ்வொரு நிமிடமும் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் இந்த தண்ணீரின் அழகை ரசித்து கொண்டு உல்லாசமாக வாழ்கின்றார்கள். ஆனால் நம் இலங்கையில் இதே போன்ற அழகில் பாய்ந்தது தண்ணீர். ஆனால் நானூறுக்கும் அதிகமான மக்களுடைய உயிர் பலி போனது, உடைமைகள் இழக்கப்பட்டது, கோடிக்கணக்கான சொத்துக்கள் வீணடிக்கப்பட்டது. கண்டி, கொழும்பு, பதுல்ல, கம்பல, நீர்கொழும்பு, புத்தளம், மூதூர் என்ற பாரபட்சம் இல்லாமல் உயிர்களும் உடைமைகளும் தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டு மண் சரிவால் சுக்குநூறாக அழிக்கப்பட்டு ஒரு சுனாமி சுத்தி அடித்ததைப் போல முழு நாடையுமே கொல நடுங்க வைத்திருந்தது. இந்த சுவிஸ் நாட்டிலோ உறைபனி படர்ந்த மலைகள் ஆயிரம் ஆயிரமாக இருக்கிறது. இலங்கையை விட ஒரு சிறிய நாடு. எந்த நேரத்திலும் உறைபனிகள் கரைந்து வெள்ளப்பெருக்கு போன்று வந்தால் அந்த நாடே அழிந்து போகும் அபாயமுள்ள ஒரு நாடு. ஆனால் அதற்கு தாக்கு பிடிப்பது போல பெரும் பெரும் ஆறுகளை அமைத்து அங்கே அந்த ஆறுகள் குளங்களில் போய் சேர்வதற்கும் கடலில் போய் பாய்வதற்கும் அழகாக வடிகால்களையும் ஆறுகளையும் ஏற்படுத்தி அங்கே வரக்கூடிய மக்களுக்கு இந்த இயற்கையின் தண்ணீரோட்டத்தை அழகு பார்க்க வைத்து பணம் வசூலிக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய இலங்கையின் அரசாங்கங்கள் காலத்துக்கு காலம் மாறி வந்த போதிலும் இனவாதத்தை தூண்டுவதும் கட்டுப்படுத்துவதும், விலையை அதிகரிப்பதும் குறைப்பதும், மக்கள் போராட்டம் பண்ணுவதும் கட்டுப்படுத்துவதும், நாணய வீக்கம் ஏற்படுவதும், பொருளாதார கிரைசிஸ் ஏற்படுவதும், இன்னோரன்ன பிரச்சினைகளை மட்டும் முகம் கொடுத்து கொண்டு இயற்கை அனர்த்தத்தால் வரும் ஆபத்தை விட நம் நாட்டில் இருக்கும் இந்த நீர்த்தேக்கங்கள், மின் உற்பத்திக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏதாவது ஒன்று ரெண்டு உடைந்து விட்டால் நம் நாட்டுக்கு என்ன நிலையாகும் என்பதை சிந்திக்க தவறுகிறார்கள். அப்படி ஒரு டேம் உடையுமானால் இந்த அனர்த்தத்தினால் ஏற்பட்ட இழப்புகளை விட பல நூற்றுக்கணக்கான மடங்கு அதிகமான இழப்புகள் வரலாம். எனவே அதற்கான பாதுகாப்பான திட்டங்கள் நம் நாட்டில் வகுக்கப்பட்டதா? இந்த இயற்கையால் நமக்கு வரக்கூடிய அனர்த்தங்கள் எந்த நொடியிலும் வரலாம். தொன்று தொட்டு இந்த மழையும் வெள்ளமும் எங்கெங்கோ ஒரு மூலையில் ஏழைகளையும் அப்பாவிகளையும் மண் சரிவாலும் வெள்ளத்தாலும் பாதிப்பை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. இந்த அரசாங்கங்களின் பொடுபோக்கால் தான் நாம் யாரும் எதிர்பார்க்காத விதமாக இந்த பாய்ந்த இந்த மழை வீழ்ச்சியாலும் வெள்ளப்பெருக்காலும் மண் சரிவாலும் இவ்வளவு பெரிய ஒரு இழப்புகளை நம் நாடு இப்போது சந்தித்திருக்கிறது. இனிமேலும் இந்த பசி, பட்டினி, வீடு வாசல்களை மீள கட்டி எழுப்புவது, அரசாங்கம் தரும் உதவிகளை பெற்றுக்கொள்வது, தனிநபர்கள் கொடுக்கும் உதவிகளை பெற்றுக்கொள்வது என்று இந்த வெள்ளப்பெருக்கு வந்ததற்கான காரணம் என்ன, இந்த மண் சரிவுகள் ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்பதை மக்கள் சிந்தித்து இந்த அரசாங்கத்துக்கு அதற்கான நடவடிக்கைகளை ஏற்படுத்துவதற்கும் திட்டமிடல்களை ஏற்படுத்துவதற்கும் ஊக்குவிக்கவில்லை என்றால், அழுத்தம் தெரிவிக்கவில்லை என்றால், இன்னும் ஒரு பத்து வருடத்துக்குள்ளோ ஐம்பது வருடத்துக்குள்ளோ நூறு வருடத்துக்குள்ளோ இது போன்ற இன்னொரு அனர்த்தம் வந்தால் பாதிப்பு இதைவிட பல மடங்காக இருக்கும் என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டும். எனவே இந்த அரசாங்கம் மற்றைய அரசாங்கம் போல் இல்லாமல் ஏதோ மக்களுக்கு எதிர்பார்ப்பை வழங்குகிறது. எனவே இந்த அரசாங்கத்தினூடாக நாம் பிறப்பிக்க வேண்டிய அழுத்தம்தான் அடுத்ததாக மக்களாகிய நாம் எடுத்து வைக்க வேண்டிய அடுத்த அடி. அதுதான் எந்த ஒரு வீடு வாசல் கட்டுவதாக இருந்தாலும் முறையாக திட்டமிட்டு இயற்கை அனர்த்தங்களை கருத்தில் கொண்டு அந்த கட்டிடங்களை அமைப்பதற்கு அரசாங்கம் விதிமுறைகளை வகுக்க வேண்டும். போக்குவரத்து சாலைகளை அமைக்கும் போதும் கூட மிகவும் பாதுகாப்பான முறையில் மண் சரிவு வரக்கூடிய பிரதேசங்களில் மிக முக்கிய கவனங்களோடு அவற்றை அந்த பிரதேசங்களை பாதுகாப்பான முறையில் ஏற்படுத்தி அவற்றை அமைக்க வேண்டும். பாதுகாப்பல்லாத பிரதேசங்களில் மக்கள் வீடு வாசல்களை அமைப்பதையோ வியாபார ஸ்தலங்களை அமைப்பதையோ முற்றிலும் தடுக்க வேண்டும். இது போன்ற இன்னொரு வெள்ளப்பெருக்கோ கனமழையோ வந்தாலும் எந்த ஒரு சேதத்தையும் நம் மக்களுக்கு ஏற்படுத்தாமல், அப்பாவி மக்களை தாக்காமல், உயிர்களை பலியெடுக்காமல் பாதுகாக்கக்கூடிய நுணுக்கமான நுட்பமான அறிவுபூர்வமான திட்டத்தை அமுல் நடத்த வேண்டும். இயற்கை காடுகளை அழிப்பதை தடுக்க வேண்டும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிநவீன ரகத்தில் பாலங்களை அமைக்க வேண்டும். கால்வாய்களையும் ஆறுகளையும் பெரிதாக்கி அந்த சுவிஸ் நாட்டு அளவுக்கு இல்லாவிட்டாலும் கூட இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது கனமழையின் போது தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக திறந்துவிடும் அந்த கொத்மலையிலும் விக்டோரியாவிலும் மகவெளியிலும் இருக்கும் அந்த நீர்த்தேக்கங்களை இந்த மழை பெய்த நேரம் திறந்து விடப்பட்ட அளவுக்கு திறந்தாலும் மக்களுக்கு எந்த சேதமும் வராத வண்ணம் அழகாக திட்டமிடல்களை மேற்கொண்டு எதிர்வரக்கூடிய நாலு ஐந்து வருடத்துக்குள் அதற்கான ஆயத்தங்களை அவர்கள் தயாரித்து விட வேண்டும், மேம்பாடுகளை ஏற்படுத்திவிட வேண்டும். அதே போல காலங்காலமாக வெள்ளத்துக்கும் மண் சரிவுகளுக்கும் உள்ளாகும் கிராமங்களை அடையாளம் கண்டு அங்குள்ள மக்களை பாதுகாப்பான கிராமங்களை ஏற்படுத்தி அவர்களை குடியமர்த்தப்பட வேண்டும். அப்படி இந்த அரசாங்கம் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக எங்களுடைய நாடு இன்னொரு அனர்த்தத்தை சந்தித்தால் இந்த அரசாங்கமும் தோல்வி, மக்களாகிய நாமும் தோல்வி, நம் நாடும் தோல்வி. எனவே இயற்கை அனர்த்தத்திலிருந்து நம் நாட்டை பாதுகாக்கும் அழகான திட்டமிடலையும் நுணுக்கமான நுட்பமான அறிவு கூர்மையோடு செயற்படுத்தக்கூடிய நல்ல புதிய திட்டங்களை இந்த அரசாங்கம் ஏற்படுத்துவதற்காக நாம் எங்களால் முடிந்த அழுத்தங்களை பிறப்பித்துக் கொண்டே இருப்போம். இன்னொரு அனர்த்தம் நம் நாட்டுக்கு வேண்டாம். வல்ல இறைவன் இது போன்ற இயற்கை அனர்த்தத்தால் வரும் ஆபத்துகளிலிருந்தும் பேரழிவிலிருந்தும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அதேவேளை இது போன்ற இயற்கை அனர்த்தங்கள் வந்தாலும் பாதுகாப்பாக அதை எதிர்வு கொள்ளும் அழகாக திட்டமிட்டு அவற்றிலிருந்து நம் மக்களை பாதுகாக்கும் சரியான அழகான திட்டங்களை எதிர்காலத்தில் நம் நாட்டின் அரசாங்கம் முன்னெடுக்க வல்ல இறைவன் துணை புரிவானாக என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து.